மகா சிவராத்திரி என்ன ஸ்பெஷல்? மகா சிவராத்திரி அன்னைக்கு என்னென்ன பண்ணா Shivan ஐ நம்ம பக்கம் கொஞ்சோண்டு லைட்டை திரும்பி பார்க்க வைக்கலாம்? இத்தனை நாட்களை தாண்டியும் இந்த சிவராத்திரிக்கு எதற்கு இவ்வளவு மகத்துவம் பொருந்திய ஒரு தினமாக கருதப்படுது அப்படின்னா, இந்த Shivan அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு குடுப்பனை இருக்கணும் அப்படின்னா அவனை நினைக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய குடுப்பனை நம்மளுக்கு தேவைப்படுது இல்ல? சிவராத்திரி அன்னைக்கு இந்த வில்வத்தால் அர்ச்சனை பண்ணக்கூடிய அத்துணை பேருக்கும் பிறவி கர்மா அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக வரக்கூடிய அத்துணை வியாதிகளும் தம்சமா தவிடுபொடியாகும். எல்லா மனிதருக்கும் இந்த அமாவாசை நாள் வரக்கூடிய முதல் நாள், பௌர்ணமி நாள் வரக்கூடிய முதல் நாள் கண்டிப்பாக மனோரீதியாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும். இன்னைக்கு ஒன் டே நம்ம முழிச்சுதான் ஆகணும். ஏன் முழிக்கணும்? ஏன் விரதம் இருக்கணும்? சாமி கேட்டாரா நான் விரதம் இருந்தாதான் வந்து உன்னை வந்து காப்பாற்றுவேன்னு சாமி சொன்னாரா? உங்கள்கிட்ட வந்து சொன்னாரா? என்கிட்ட வந்து சொன்னாரா? உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லித்தரேன், என்னுடைய ரெட்ரோ நேயர்களுக்கு மட்டும் உண்டு. யாரெல்லாம் மகாலட்சுமியை வில்வத்தால் அர்ச்சனை பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் கோடி கோடியா பணம் கொட்டும். இதுதான் வந்து அதி உற்பத சீக்ரெட். இந்த சிவராத்திரி அப்படின்றத எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது. பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் முழிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் சிவராத்திரி அன்னைக்கு Shivan ஐ கும்பிடுங்க. இல்லாட்டி தயவு செஞ்சு நீங்க இந்த வீடியோ பதிவை நகர்த்தி விட்டு போகலாம். இந்த நேரம் தவறவே தவற விட்டுறாதீங்க, இந்த டயத்தை தவற விட்டுறாதீங்க. அம்பிகையே பூஜை பண்ண நேரம், Shivan ஏ வரணும் அப்படின்னா ஒரே ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரம் தான் ஒரிஜினலா சிவராத்திரி நேரம். உலகெங்கும் உள்ள Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, எனக்கு கொடுத்து வச்சிருக்கா இல்லை உங்களுக்கு கொடுத்து வச்சிருக்கான்னு தெரியல. என் அப்பன் ஈசனை பற்றிய அவனுடைய நாளை பற்றிய மகத்துவம் பொருந்தி அந்த நாளில் என்னெல்லாம் பண்ணா நம்மளால வந்து அவனுடைய திருவடியை பிடிக்க முடியுன்ற பாக்கியத்தை அடைய முடியுன்ற நம்பிக்கையோட கடக்கலாம் அப்படின்ற செய்தியோட இந்த வீடியோவை நம்ம வந்து அணுக போகிறோம். என்னப்பன் அல்லவா என் தாயும் அல்லவா என்னை உணர்வதற்கான ஞானம் அளித்தவான்னு ஒவ்வொரு நொடியும் ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு மக்களையும் ஒவ்வொரு உயிரினங்களையும் உள்ளிருந்து ஊன் கடந்து உயிர் கடந்து இயக்கக்கூடிய ஒரே ஒரு ஆள் யாருன்னா வேற யாரு, சாஷாத் நம்ம பரமமாய் இருக்கக்கூடிய அந்த பரமசிவம் தான். மகா சிவராத்திரி என்ன ஸ்பெஷல்?
ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல கொஞ்சம் அதை சார்ந்த அறிவியலோடும் அதை சார்ந்த கதைகளோடும் மகா சிவராத்திரி அன்னைக்கு என்னென்ன பண்ணால் Shivan ஐ நம்ம பக்கம் கொஞ்சோண்டு லைட்டாக திரும்பி பார்க்க வைக்கலாம் அப்படின்ற தகவலோடும், எப்போ கரெக்டாக எந்த நேரத்தை பிடிச்சா நமக்கு தேவைப்படுற விஷயத்த Shivan வாயிலாக வாங்கி கொள்ளலாம் அப்படின்ற ரொம்ப ஸ்பெசிஃபிக்கான ஒரு டைம் சார்ட்டோடையும் இன்னைக்கு நான் உங்களை பார்க்க வந்திருக்கேன். முதல்ல இத்தனை ராத்திரி இருக்குல்ல, யூஸ்வலி சொல்லுவாங்க எல்லாம் அம்பாளுக்கு ஒம்பது ராத்திரி, Shivan உக்கு ஒரு ராத்திரி, அதெல்லாம் ஒண்ணுமே இல்லைங்க, எல்லா நாளுமே அவரோட தான். இது என்ன புதுசா அப்படின்னா, இத்தனை நாட்களை தாண்டியும் இந்த சிவராத்திரிக்கு எதற்கு இவ்வளவு மகத்துவம் பொருந்திய ஒரு தினமாக கருதப்படுது அப்படின்னா, சித்தம் தெளிந்தவர் தானங்க சித்தன். சித்தம்ன்ற என்றது அறிவு தானே. ஸோ யாரெல்லாம் வந்து ஆன்மீகம்னா என்ன, சும்மா உட்காந்து காவி வேஷ்டி கட்டிட்டு இருக்கிறதா? உங்களுடைய ஆன்மாவை உணர்தல், உங்களுடைய ஆன்மாவை பரபிரம்மத்தோடு இணைத்தல், அதுதானே ஆன்மீகம். ஸோ அப்ப ஆன்மீகம் என்பது என்ன அப்படின்னா, அண்டத்து இருப்பது பிண்டத்தில் இருக்கிறது என்பதை உணர்ந்து அண்டத்தையும் பிண்டத்தையும் ஒரு சேர நேர்கோட்டில் இணைத்து, மீகம் என்றால் இணைத்தல், இணைத்து அந்த சொரூபமாக நாம் மாறக்கூடிய ஒரு தன்மை தான் ஆன்மீகத்தன்மை, ஆன்மீக பாதை, what ever it is, அதெல்லாம் நம்ம அப்படியே பயணப்பட்டுக்கிட்டே இருக்கோம். ஸோ இப்போ இந்த சிவராத்திரி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ராத்திரிக்கு என்ன ஸ்பெஷல் அப்படின்னா, திதியை மையமாக வச்சு நாட்களை முடிவு பண்ணாங்க. What is the meaning of திதி அப்படின்னா, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இருக்கக்கூடிய கேப்பை வந்து நம்ம ஃபில் பண்ணணும்ல, எதை வச்சு கணக்கீடு செய்யறது? ஸோ கணக்கீடு செய்யறதுக்குன்னு ஒரு தேவை. இப்ப நாலுன்றதுக்கு ஏதாவது ஒரு மீனிங் இருக்கா? இல்ல, ஒரு பொருளை குறிக்குது அது இல்லையா? அப்போ கண அப்ப சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸா எதை வச்சு கணக்கீடு பண்றதுன்னு சொன்னாங்க. ஸோ திதி அப்படின்ற விஷயத்தின் மூலமா அதை கணக்கீடு பண்ணாங்க. அது ஒவ்வொரு திதியும் நம்மளுக்கு தெரியும், பதினஞ்சு திதி இருக்கு, பதினாலு திதி முடிஞ்சோடனே பதினஞ்சாவது திதி அமாவாசையாகவோ இல்ல பௌர்ணமியாகவோ வரும், கரெக்டா? அந்த மாதிரி இருக்கும். அப்ப இந்த பதினாலாவது திதி அமாவாசைக்கு முந்திய பதினாலாவது திதி சிவராத்திரியாக கருதப்படுகிறது. சதுர்தசி அப்படின்னு சொல்லுவோம். சதுர்தசின்னு சொல்லக்கூடிய நாள் மாத சிவராத்திரியாக கருதப்படுகிறது. ஏன் அந்த நாள் மாத சிவராத்திரியாக கருதப்படுது அப்படின்னா, எப்பயுமே இந்த பதினஞ்சு நாள் அமாவாசையாக இருக்கட்டும் இல்ல பௌர்ணமியா இருக்கட்டும், அந்த ரெண்டு நாளுமே பாத்தீங்கன்னா கடல் கூட அப்படியே பொங்கிடும். எல்லா மனிதருக்கும் இந்த அமாவாசை நாள் வரக்கூடிய முதல் நாள், பௌர்ணமி நாள் வரக்கூடிய முதல் நாள் கண்டிப்பாக மனோரீதியாக ஏதோ ஒரு டிஸ்டர்பன்ஸ் அப்படின்றது எல்லா மனுஷங்களுக்கும் இருக்கும். ஸோ இயல்பாகவே என்னன்னா, இந்த பதினைந்து நாட்களுக்கு முந்தைய இந்த ஒரு நாள் அப்படின்றது, அதாவது நிலவு முழுமையாக வரும்போதோ இல்லை நிலவு முழுமையாக மறையும் கூடிய நாட்களில் இருக்கக்கூடிய அந்த தன்மை அப்படின்றது பிரபஞ்சத்தினுடைய காரணியாக இயங்கிட்டு இருக்கு. அப்போ அந்த நாளை என்ன பண்ணாங்கன்னா, அப்ப ஏதோ ஒண்ணு அசையுது, எக்ஸ்ட்ராடினரியா இருக்கு, இயற்கைக்கு மாறா இருக்கு, அப்ப இந்த நாள்ல ஏதோ ஒரு ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு நம்ம முன்னோர்கள் கணக்கீடு செய்தார்கள். அந்த நாள் எல்லாவற்றுக்கும் பொருந்தி ஆகச்சிறந்த கடவுளாக இருக்கக்கூடிய Shivan மீது திணித்து சிவராத்திரியாக கருதினார்கள். ஸோ காஸ்மோ எனர்ஜி அப்படின்றது ஒவ்வொரு மாதத்திலும் இந்த சிவராத்திரி அன்று வருது. நிறைய சிவாச்சாரியர்கள் இல்லை சிவனை வழிபடக்கூடிய, Shivan தான் உலகம் என்று நம்பக்கூடிய, சிவனை மூச்சாக கருதக்கூடிய அத்துணை Shivan அடியார்களும் கண்டிப்பாக மாத சிவராத்திரி விரதம் இருப்பாங்க. ஆனா இதெல்லாம் முடியாத சாதாரண ஒரு மக்களா இருக்கும், மானிட பிறவியா இருக்கும். சிவனை உணர்றதுக்கெல்லாம் ஒரு அறிவு வேணும். அதுவும் ஆஹ் அவனோட அருள் இருந்தால்தான் அது நடக்கும். இந்த Shivan அப்படின்னு சொல்றதுக்கே ஒரு குடுப்பனை இருக்கணும் அப்படின்னா அவனை நினைக்கிறதுக்கு எவ்வளவு பெரிய குடுப்பனை நம்மளுக்கு தேவைப்படுது இல்ல? அப்போ சாதாரண மானிடர்களா இருக்கிற உங்களுக்கு ஒரே ஒரு நாள், வருஷத்துக்கு ஒரு நாள் என்னை கும்புறதுக்கான பர்மிஷனை கொடுக்குறேன். அந்த நேரத்தில் என்னுடைய முழுமையான சக்தியும் யாரெல்லாம் என்னை நினைக்கிறார்களோ, யாரெல்லாம் என்னை மனதார வணங்குகிறார்களோ, யாரெல்லாம் எனக்காக விழித்திருக்கிறார்களோ அவர்களுக்கு நான் பரிபூர்ணமாக வழங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு Shivan சொல்லக்கூடிய ஆஹ் வழங்கக்கூடிய நம் உணரக்கூடிய ஒரு நாள் தான் இந்த சிவராத்திரி. பாற்கடலை கடையும் போது நிறைய கடைஞ்சிட்டாங்க. அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சுன்னா நம்ம பழமொழி கேள்விப்பட்டிருக்கோம். அந்த மாதிரி விஷம் வர வாழ்ந்தது. விஷத்தை வந்து Shivan வந்து உட்கொண்டார். அன்னைக்கு அம்பாள் வந்து அந்த கண்டத்தை பிடித்து அஹ் அதை இருந்து தவிர்த்து, ஓ Shivan தானே உயிர், மானிட உயிர்களை அம்பாள் காப்பாற்றிய நாளாக கருதப்படுவது இந்த Shivan ராத்திரி. ஓகே, இந்த சிவராத்திரியில ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் உண்டு. என்னன்னா, ஆளுகால பூஜையை தாண்டி ரொம்ப சொல்றது என்ன, வில்வம். வில்வம்னா என்ன? ஏன் இத்தனை இலையெல்லாம் விட்டுட்டு வில்வ இலையை மட்டும் பிடிச்சாங்க? நான் சொன்ன மாதிரி நம்ம முன்னோர்கள் பயங்கரமான ஞானிகள், அறிவாளிகள். இன்னைக்கு வர எல்லா சயின்ஸுக்கும் மூலமும் முதலும் ஆதியாக இருந்து எப்படி ஒரு மனுஷனை வந்து பாசிட்டிவ் வேலை இயங்க வைக்க முடியும் என்பதற்காகவே தன்னுடைய வாழ்நாளை கழித்து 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 நமக்கு நிறைய விஷயங்களை போதிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம தேவையில்லாம அதை மூட நம்பிக்கைன்னு சொல்லிட்டு அதை அப்படி அசால்ட்டா விட்டோம். எங்க இருந்தா வர ஒருத்தர் வந்து என்ன பண்ணாங்க, ஏய் இதுதான் சூப்பர், நம்ம மஞ்சளை சாப்பிடு பூண்டை சாப்பிடுன்னு சொல்லும் போதெல்லாம் யாரும் வந்து மதிக்கவே இல்லை. இப்ப பூண்டு கேப்சூலை தானே சாப்பிட்டுட்டு இருக்கோம் இல்லையா? அந்த மாதிரி நம்மளுடைய புராதனத்தையும் நம்மளுடைய பழம்பெருமையும் நம்மளுடைய பாரம்பரியத்தையும் நம்மளுடைய விழாக்களையும் அதன் கொண்டாடப்படுகிற காரணத்தையும் தெரியாமலே நம்ம என்ன பண்றோம், யாரோ என்னவோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே அடுத்தவங்களுக்கு தாரவாத்து கொடுத்துட்டே இருக்கும். ஆனா அதெல்லாம் விட இந்த சிவராத்திரி அப்படின்றத எக்காரணத்தை கொண்டு விடக்கூடாது. இன்னுமே உங்களுடைய வரக்கூடிய சந்ததிகளுக்கும் நீங்கள் எந்த நாளை வந்து கடத்தி கொண்டு போகிறீர்களோ இல்லையோ, கண்டிப்பாக Shivan ராத்திரி அப்படின்ற விஷயத்த பச்சை குழந்தையிலிருந்து, அது ஒரு வயசு ஆனாலும் சரி, படிக்கிற குழந்தையாலும் சரி, அது காலேஜ் போற பிள்ளையா இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு இந்த சிவராத்திரியுடைய மகிமையை சொல்லி அந்த பிள்ளைங்களை கண்முழிக்க வையுங்கள். அது அவ்வளவு பெரிய ஆன்ம சக்தியும் அவ்வளவு பெரிய உங்களுக்கான ஒரு பாதுகாப்பு வெளி, ஒரு ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்குங்க. சாதாரண விஷயம் கிடையாது அது. வில்வம் அப்படின்ற ஒரே ஒரு இலை உங்களுடைய ரத்தத்தை அதிகரிக்கும். வில்வம் அப்படின்ற ஒரே ஒரு இலை உங்களுடைய மனதை திடப்படுத்தும். வில்வம் அப்படின்ற ஒரே ஒரு இலை உங்களுடைய சளி தொந்தரவுல இருந்து சரி பண்ணி கொடுக்கும். வில்வம்ன்ற ஒரே ஒரு இதை உங்களுடைய இதயத்தை பாதுகாக்கும். வில்வம்ன்ற ஒரே ஒரு இலை உங்களுடைய தைராய்டு பிரச்சனையும் கொலஸ்ட்ரால் பிரச்சனையும் சரி பண்ணும். வில்வம்ன்ற ஒரே ஒரு இலை உங்களுடைய பரம்பரை நோய்க்கான நிவாரணியாக இருக்கும். வில்வம்ன்ற ஒரே ஒரு இலை உங்களுடைய புற்றுநோயை சரி பண்ணும். வில்வம்ன்ற ஒரே ஒரு நிறை உங்களுடைய பிளட் சர்க்குலேஷனை இன்க்ரீஸ் பண்ணும். சயின்ஸ் சொல்லுது, நான் சொல்லலை.
அப்ப இந்த வில்வம்ன்ற விஷயத்த இப்ப நீங்க கண்டுபிடிச்சிருக்காங்க, இந்த மாதிரி இதெல்லாம் இது பண்ணுது. ஆனா பல கோடி வருஷத்துக்கு முன்னாடி Shivan மேல வில்வத்தால அர்ச்சனை பண்ணி அந்த வில்வத்தை வீட்டுக்கு எடுத்துட்டு போய் அந்த வில்வ தண்ணியை குடிச்சு அந்த வில்வத்தாலேயே வந்து அன்னைக்கு உண்டு சாப்பிட்டு நம்ம எவ்வளோ திடமாக இருந்தோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். அப்போ சிவராத்திரி அன்னைக்கு இந்த வில்வத்தால் அர்ச்சனை பண்ணக்கூடிய அத்துணை பேருக்கும் பிறவி கர்மா அப்படின்னு சொல்லி அதன் மூலமாக வரக்கூடிய அத்துணை வியாதிகளும் தம்சமா தவிடுபொடியாகும். ஏன்னா இந்த வில்வம்ன்ற இலை இருக்குல்ல, அது சிவலிங்கத்து மேல படும்போது சிவலிங்கத்துல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த எலக்ட்ரோ வைப் வந்து அப்படியே ரிசீவ் பண்ணி அந்த இலை வச்சுக்குது. அந்த இலை நம்ம கைக்கு வரும்போது என்ன ஆகுது அப்படின்னா சிவனுடைய தன்மையை நம்ம கைக்குள் பொருத்தி வைக்கப்படுகிறது. அதனாலதான் வேற யாருக்கும் வந்து வில்வத்தை அர்ச்சனை பண்ண மாட்டாங்க, சிவனுக்கு அர்ச்சனை பண்ணுவாங்க. உங்களுக்கு மட்டும் சீக்ரெட் சொல்லி தரேன், என்னுடைய ரெட்ரோ நேயர்களுக்கு மட்டும் உண்டு. யாரெல்லாம் மகாலட்சுமியை வில்வத்தால் அர்ச்சனை பண்றீங்களோ அவங்களுக்கெல்லாம் கோடி கோடியா பணம் கொட்டும். இதுதான் வந்து அதி உற்பத சீக்ரெட். ஏன்னா வில்வம் அப்படின்ற பிளானட் நிறைய வந்து எனர்ஜி, பாசிட்டிவ் எனர்ஜியை ரிசீவ் பண்ணி நம்ம கிட்ட கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. வில்வத்துல நிறைய வகையான வில்வங்கள் உண்டு. ஒவ்வொரு செடி கொடி, ஒவ்வொரு மூன்று இதழ் வில்வம், ஏழு இதழ் வில்வம் நிறைய இருக்கு. ஆனா அதுல மூன்று இதழ் கொண்ட அந்த வில்வம் அப்படின்றது அஹ் திரிசக்தியாக கருதப்படுகிறது, சூலமா கருதப்படுது. அப்ப மூன்று விதமான கர்மாக்கள் கண்மக்களை அழிவக்கூடிய தினமா கொண்டாடப்படுது. அப்ப சிவராத்திரி வழிபாட்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமா இருக்க வேண்டியது என்னது? வில்வம். நம்ம இப்ப என்ன பார்த்துட்டு இருக்கோம்? சிவராத்திரினா என்னன்னு பாக்குறோம், என்னென்ன வழிபாடு மூலமா நம்ம வந்து பண்ண போறோம்னு பார்ப்போம். அதுக்கு முதல்ல தேவைப்படணும்ல. அப்ப எடுத்து வைக்க வேண்டிய முதல் பொருள் என்ன? வில்வம். ஏன்னா எதுக்கு தேவைன்னு தெரிஞ்சா நம்ம தான் ஈஸியா பண்ணிடுவோம்ல. நமக்கு எதுக்கு தேவைன்னு தெரியாதனால தானே அது மூட நம்பிக்கை, அது வந்து தப்பு, அது அவங்களா ஏதோ கதையேத்துறாங்கன்னு சொல்றாங்க. இதுக்குன்னு தெரிஞ்சா நம்ம கண்டிப்பா பண்ணுவோம்ல. அப்ப வில்வம் போட்டு யாரெல்லாம் தண்ணி குடிக்கிறீங்களோ, வில்வ பொடியை யாரெல்லாம் பயன்படுத்துகிறீர்களோ, உங்களுக்கு என்ன மாதிரி வியாதிகள் இருந்தாலும் அந்த வியாதிகள் அத்துணையும் பதினாலு நாள்ல கண்டிப்பா தீரும். நீங்க அனுபவ ரீதியா உணர்ந்துக்கலாம். நிறைய நாட்டு மருந்து கடையில, நிறைய சித்த வைத்தியங்கள்ல, நிறைய ஆயுர்வேதிக் மெடிசன்ல வில்வம் அப்படின்றது தான் முதன்மை பொருளாக கருதப்படுகிறது. ஆனா நம்ம முன்னோர்கள் என்ன பண்ணாங்க, வழிபாட்டுல அதை கொடுத்து நான் மட்டும் நல்லா இருக்க கூடாது, எல்லா மக்களும் நல்லா இருக்கணும் அப்படின்னால வில்வத்தை போட்டு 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 அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ணி அர்ச்சனை பண்ணி உங்ககிட்ட கொடுக்க ஆரம்பிச்சாங்க. அதுவும் சிவராத்திரி அன்னைக்கு வில்வத்தால் சிவனை அர்ச்சித்து அந்த வில்வத்தை எடுத்து யாரெல்லாம் உட்கொள்கிறார்களோ, யாரெல்லாம் அந்த வில்வத்தை வந்து கண்ணுல ஒத்தி கையில புடிச்சுக்கிறாங்களோ அவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்க, சிவனுடைய ஆகச்சிறந்த அருளை கண்டிப்பாக பெறுவார்கள். ஓகே, இப்போ இந்த சிவராத்திரியில இம்பார்ட்டன்டான ஒரு விஷயம் உண்டு. என்னன்னா நாலு கால பூஜை. பெரிய டவுட் வரும் எல்லாத்துக்கும். நான் கோவில்ல தான் போய் பார்க்கணுமா, வீட்டுல பண்ணாமா, என்னால வந்து இந்த பன்னெண்டு மணி ஒரு மணிக்கெல்லாம் கோவில் போறதுக்கு சாத்தியப்படுமா, அடுத்த நாள் வேற ஸ்கூலு காலேஜ்லாம் இருக்கும், வேலைக்கு போகணும், ஆஹ் இல்ல எனக்கே எனக்குன்னு நானாச்சு என் சிவனாச்சுன்னு உட்காந்துக்கிறதுக்கு கோவில் போனாதான் Shivan வந்து அருள் பாவிப்பாரா, இல்ல அங்க இருக்க எனர்ஜியெல்லாம் நான் வீட்டுக்கு கொண்டு வர முடியுமா முடியாதா அப்படின்னா, நான் எப்பயும் சொல்றதுதான், மனமது செம்மையானால் மந்திரம் தேவையே இல்லை. நீங்களாச்சு உங்க சிவனாச்சு. எங்க இருந்து பார்த்தாலும் நீங்க அவனை நினைக்கிறீங்கன்னு புரிஞ்சுக்கிட்டாலே போதும், அவர் வந்து உங்க இடத்துல உட்காந்துப்பாரு. அடுத்த கொஸ்டின், கண்டிப்பா சிவராத்திரி அன்னைக்கு முழிக்கணுமா? ஒருவேளை தூங்கிட்டா ஏதாவது தப்பு தண்டா ஆயிடுமா? Shivan வந்து கோச்சிப்பாரா? இல்ல ஏதாவது பெரிய தெய்வ குத்தம் ஆயிடுமா? அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆனா கண்டிப்பா நீங்க முழிச்சீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமான லைஃப் சேஞ்ச் ஆகும். முழிக்காம இருந்தீங்கன்னா வெயிட் பண்ணி அடுத்த வருஷம் வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறமா முழிக்க வேண்டியதான், வேற ஒன்றும் கிடையாது. ஏன்னா ஆஹ் போனால் திரும்ப வராது, பொழுது போனால் கிடைக்காதும்பாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு நாள் தவற விட்டீங்கன்னா திரும்ப ஒரு வருஷம் வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். அதனால இப்ப இருக்கும்போது எதுக்கு அதை தவற விடுவானே, எடுக்கும் போதே எதுக்கு நான் தூங்கக்கூடாதா முழிக்க கூடாதா? இன்னைக்கு ஒன் டே நம்ம முழிச்சுதான் ஆகணும். ஏன் முழிக்கணும்? ஏன் விரதம் இருக்கணும்? சாமி கேட்டாரா நான் விரதம் இருந்தாதான் வந்து உன்னை வந்து காப்பாத்துவேன்னு சாமி சொன்னாரா? உங்ககிட்ட வந்து சொன்னாரா? என்கிட்ட வந்து சொன்னாரா? எல்லாமே சயின்ஸ். நான் திரும்ப திரும்ப சொல்ற மாதிரி நம்மளுடைய வழிபாடுகளாக இருக்கட்டும், நம்மளுடைய ஆகம விதிகளாக இருக்கட்டும், அத்தனையுமே அறிவியல் சார்ந்து மட்டும் தான் இயங்கிட்டு இருக்கு. Shivan வழிபாட்டிற்கு ஒரு நான்கு காலம் அப்படின்றது தேவைப்படுது. ஒவ்வொரு காலமும் மூன்று மூன்று விதமாக நம்மளை முக்தியை நோக்கி அடைய செய்யும். கிளியர்? அப்போ மூணு மூணு மணி நேரம், பன்னெண்டு மணி நேரம் நம்மளும் Shivan உம் ஐக்கியமாகி உட்காந்துக்க போறோம். யாரோடையும் பேச போறதில்ல. நம்மளாச்சு Shivan ஆச்சு. சிக்கனை பிடித்தேன்னு பாரு சிவபெருமான மாணிக்க வாசகர் மாதிரி சிக்கனை பிடிச்சி அவர்கிட்ட இருந்து எல்லாத்தையும் வாங்க போறோம். ஏன்னா சிவம் அப்படின்னாலே மங்களம் அப்படின்னு பொருள். எது கேட்டாலும் யார்கிட்ட இருக்குன்னா முதல்ல Shivan கிட்ட தான் இருக்கும். அவர்கிட்ட தான் எல்லாரும் இப்படி இந்த வாங்கிக்கோ வாங்கிக்கோ வாங்கிக்கோன்னு அந்த மனுஷன் வந்து எல்லாருக்கும் கொடுத்தாரு. கொடுத்துட்டு எதுவும் இல்லாம உட்காந்துருக்காரு இப்போ. ஓகே, ஆனாலும் அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. திரும்பவும் நான் சொல்றேன், ஆறு மணிக்கு ஆரம்பிக்க போறோம் சாயந்தரம். ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் ஒரு காலம், ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணிக்கு ஒரு காலம், பன்னெண்டு மணியிலிருந்து மூன்றரை மணி வரைக்கும் ஒரு காலம், திரும்ப கார்த்தால மூன்றரை மணிலிருந்து அடுத்து உதயமாகக்கூடிய ஆறு மணி வரைக்கும் ஒரு காலம். இந்த மாதிரி நான்கு காலங்களிலும் நீங்கள் Shivan ஐ பூஜித்தீர்களே ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படுகிற அத்துணையும் கிடைக்கும். என்ன கிடைக்கும்? முருகனை சொன்ன மாதிரி எல்லாம் கும்பிச்சாலும் என்ன கிடைக்கும்? இல்லை, Shivan கொஞ்சம் ஸ்ட்ரிக்டான ஆள் தான். எந்த நேரத்துல என்ன கும்பிட்றோ அதான் கொடுப்பாரு. ஏன்னா அவர் வந்து ஹெட்மாஸ்டர் மாதிரி எழுதின கொஸ்டினுக்கு தான் மார்க் போடுவார் தவிர எழுதாத கொஸ்டினுக்குலாம் டீச்சர் மாதிரி கொடுக்க மாட்டாரு. ஓகே, அதனால என்ன பண்ணணும்னா கரெக்டா இந்த ஆறு டு ஒன்பது இருக்குல்ல, இந்த நேரத்தில் பாலால் ஆன பொருளால நீங்க வந்து சிவபெருமானை ஆஹ் அபிஷேகம் செய்தீர்களே ஆனால், நீங்க வந்து முடிவு பண்ணிட்டீங்கல்ல, பூஜை பண்ண போறேன்னு முடிவு பண்ணிட்டீங்க, போய் குட்டியா ஒரு லிங்கத்தை வாங்கிட்டு வந்து வச்சுக்கோங்க. இல்லை மேடம் எங்கள் வீட்டில் படம் தான் இருக்குன்னா ரொம்ப சந்தோஷம். படத்திற்கு அன்னைக்கு பூ போட்டு மாலை போட்டு முடியும்னு நினைக்கிறவங்க என்ன கேட்டால் நான் அன்னைக்கு ஃபுல்லாக சிவபுராணம் முழுமையும் படிப்பேன். அன்னைக்கு முழுக்க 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 நீங்கள் மாணிக்கவாசகர் எழுதுன அந்த இதை படிச்சீங்கன்னா ஐம்பத்தோரு பா இதுதாங்க, ரொம்ப பெருசாலாம் கிடையாது, ஈஸியாக முடிஞ்சு போயிடும் உங்களுக்கு. அதெல்லாம் முடியாதுன்னு சொல்கிறாங்க, அட்லீஸ்ட் சிவபுராணமாவது படிங்க. அன்னைக்கு திருவாசகம் படித்தீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கை மேம்பாட்டில் கண்டிப்பாக போய் சேர்ப்பீங்க. ஐம்பத்தோரு பா வரி இதுதான் பகுதி தான், ஒன்றும் பெருசாலாம் ஒன்றும் இதாக போறது இல்லை. ஏன்னா திருவாசகத்திற்கு உருகாதார் ஒரு வாசகத்திற்கும் உருக மாட்டார். Shivan ஏ உருகுன வாசகம் எதுனா அது திருவாசகம் தான். அப்ப திருவாசகத்தை நீங்க அன்னைக்கு படிச்சீங்க அப்படின்னா அதுவே ஒரு பெரிய மகத்துவத்தை பொருந்தி கொடுக்கும். வேற எதுவுமே நீங்க வந்து கிளியர் பண்ணி கொடுக்க வேண்டாம் அன்னைக்கு. ஓகேவா? அப்ப முதல் காலம் சொல்லக்கூடிய இந்த ஆறு டு ஒன்பது உங்க வீட்டுல நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா பால் பன்னீர், அதுக்கப்புறம் நெய், அதுக்கப்புறம் பஞ்சகவ்யம் சொல்லக்கூடிய தயிர், நெய் எல்லாம் கலந்த ஒரு விஷயத்தால நீங்க அபிஷேகம் பண்ணி சிவனுக்கு ஆராதனை பண்ணி முடியும்னு நினைக்கிறவங்க வெண்பொங்கல் நைவேத்தியம் வைத்தீர்களே ஆனால் அன்னைக்கு ஆகச்சிறந்த ஒரு பலன் கிடைக்கும். என்ன பலன் கிடைக்கும்? கர்ம வினையிலிருந்து நீங்குவதற்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். ஓ அப்படியா, ஓகே. அடுத்த காலம்னு சொல்லக்கூடிய அந்த ஒன்பது மணியிலிருந்து பன்னிரெண்டு மணி, இந்த நேரத்துல என்ன பண்ணலாம் அப்படின்னா கண்டிப்பாக பன்னீராலும் சந்தனத்தாலும் ஆஹ் பழ வகையாலும் நீங்க நிறைய அபிஷேகம் பண்ணலாம். சிவனை வந்து பூஜிக்கலாம், அர்ச்சனை பண்ணலாம். இந்த காலத்துல நீங்க கேட்டா என்ன கிடைக்கும்னா மகாவிஷ்ணுவும் மகாலட்சுமியும் உங்களோடு ஐக்கியமாகக்கூடிய காலம்தான் இந்த ஒன்பது மணி முதல் பன்னிரெண்டு மணி. உங்களால ஆறு டு ஒன்பது பண்ண முடியலன்னா ஒன்றும் இல்லை, இந்த ஒன்பது மணிலேருந்து பன்னெண்டு மணிக்குள்ள உட்காந்துருங்க. இந்த நேரம் மகாலட்சுமி உங்களுக்குள் இழுத்து கொண்டு வருவதற்கான நேரம். கண்டிப்பாக அன்று ரோஜா பூக்களை வைத்து அந்த வேளையில் நீங்கள் வந்து சிவனை வழிபாடு செய்தீர்களே ஆனால் மகாலட்சுமி உங்களிடம் வந்து சேருவாள். ஓகே, கூடிய மகாவிஷ்ணு வந்துடுவார் காப்பாத்துறதுக்கு. அதை தாண்டியும் சிவனே வரணும் அப்படின்னா ஒரே ஒரு நேரம் இருக்கு. அந்த நேரம் தான் ஒரிஜினலா சிவராத்திரி நேரம். கரெக்டா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. பன்னெண்டு இருபத்தி நாலு இந்த நேரத்தை தவற விட்டு விடாதீர்கள். பன்னெண்டு மணில இருந்து மூணு மணி வரைக்கும் முழிச்சிருக்க முடியும்னு நினைக்கிறவங்க மட்டும் சிவராத்திரி அன்னைக்கு சிவனை கும்பிடுங்க. இல்லாட்டி தயவு செஞ்சு நீங்க இந்த வீடியோ பதிவை நகர்த்தி விட்டு போகலாம். அந்த நேரம் தான் உங்கள் வாழ்க்கை உய்வதற்காக இறைவனால் படைக்கப்பட்ட நேரம். நீங்க முன்னுக்கு வருவதற்காக இறைவனால் கொண்டு வரப்பட்ட நேரம். இறைவனோடு இறைவனாக நீங்கள் கலப்பதற்கான நேரம் இந்த பன்னெண்டு இருபத்தி நாலுல இருந்து அதிகாலை மூணு மணி லிங்கோத்பவ நேரம்னு சொல்லுவோம். இந்த நேரத்தில் யார் பூஜை பண்ணாலும் அம்பிகையே பூஜை பண்ணலாமா. லிங்கமாக மாறி சிவபெருமான் காட்சி அளித்த நேரம். முதலும் அல்லாத முடிவும் அல்லாத முழு முட்டை வடிவம் தான் லிங்க வடிவம். அதுக்கு ஆதியும் கிடையாது அந்தமும் கிடையாது. ஆதியும் நானே அந்தமும் நானேன்னு சொல்லக்கூடிய சொரூபமாய் அம்பாளுக்கு காட்சி கொடுத்த நேரம் என்ன அப்படின்னா அந்த லிங்கோத்பவ நேரம். அந்த நேரம் தான் முழுக்க முழுக்க சிவராத்திரியுடைய பலனை நமக்கு அள்ளி கொண்டு வந்து சேர்க்கும். அந்த நேரத்தில் தான் காஸ்மோ எனர்ஜி ஊர் ஃபுல்லா சுத்திட்டு இருக்கும். அந்த நேரத்துல முதுக ஸ்டண்ட ஸ்ட்ரைட்டா வச்சு இப்படி உட்கார்ந்து சிவசிவா சிவசிவான் என்று சொல்லக்கூடிய ஹரஹர மகாதேவா என்று பாராயணம் பண்ணக்கூடிய சிவபுராணத்தை ஊன் உருக்கி உள்ளம் பெருக்கி சொல்லக்கூடிய அத்துணை சிவபெரும் பக்தர்களுக்கும் கண்டிப்பாக வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு Shivan உங்களை அழைத்து கொண்டு போய் சேர்ப்பார். இதுதான் சத்தியம். இந்த நேரம் தவறவே தவற விட்டுறாதீங்க. இந்த டயத்தை தவற விட்டுறாதீங்க. அம்பிகையே பூஜை பண்ண நேரம், மற்றதெல்லாம் நம்ம பூஜை பண்ண நேரம் தானே. அம்பிகையே பூஜை பண்ண ஒரு நேரம் உண்டு. என்னன்னா அது இந்த பன்னெண்டு மணிலிருந்து மூணு மணி வரைக்கும் தான். என்ன கொடுப்பா, என்ன வேணா கொடுப்பாரு.
என்ன வேணும் லிஸ்ட்டு போட்டு கேளுங்க. அந்த நேரத்தில் Shivan கொடுப்பார். ஆனால் ஒரே ஒரு கண்டிஷன், தூங்கக்கூடாது. ஒரே ஒரு கண்டிஷன், வேற பேச்சு பேசக்கூடாது. ஒரே ஒரு கண்டிஷன், உங்கள் முதுகை ஸ்ட்ரைட்டாக வச்சு உட்காந்துக்கணும். உட்காந்து அந்த நேரத்தில் இங்கே என்னெல்லாம் படிக்கிறீங்களோ கண்டிப்பாக நீங்கள் நல்லா ஃபீல் பண்ணி பாருங்கள். எனக்கு கமெண்ட்டில் பண்ணுவீங்க. ரெண்டு இருபத்தி ரெண்டு ரெண்டு இருபத்தி மூணு நிமிஷத்துக்கு உங்கள் உள்ளுக்குள் ஒரு அப்படியே மின்சாரம் மாதிரி ஒரு உடல் ஒளி பாய்ச்சலை நீங்கள் உணர்வீங்க. கண்டிப்பாக Shivan உணர வைப்பார். இது நடக்கும், எனக்கு நடந்திருக்கு, எல்லாருக்கும் நடக்கும். யார் ஒருவர் அவனான்றி அவன் தாழ் வணங்கி அவனோடு காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி சிவனோடு ஐக்கியமாகக்கூடிய அத்துணை சிவபக்தர்களுக்கும் அவனுடைய அருளை அப்படியே வாரி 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 கொடுத்துக்கிட்டே இருப்பான். நம்ம அதை உணர்ந்துக்கிட்டே இருக்கலாம். அப்போ கரெக்டாக அந்த பன்னெண்டு இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு இருபத்தி நாலுக்குள்ள நீங்கள் சிவனை வழிபாடு செய்யும் போது யாருக்குமே அறியாத உங்களுக்கே உங்களுக்கான பிரபஞ்ச எனர்ஜியை அப்படியே உங்களுடைய உடம்புக்குள் பாய்வது, அந்த மின்சாரம் பாய்வதை நீங்கள் உணரக்கூடிய அந்த தருணம் இருக்குது பார்த்தீங்களா? கண்ணுலேருந்து தண்ணி தாங்க வரும், வேறு எதுவுமே வராது. ஐயா அப்பா வந்துட்டியாப்பா எனக்குள்ள அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லும் போதே எப்படி இருக்கு, அந்த மாதிரியான ஒரு சூழல் அப்படின்றது உங்களுக்கு கிரியேட் ஆகும். அந்த எனர்ஜியை நீங்கள் ரிசீவ் பண்ணிட்டீங்கன்னா யார் என்ன பண்ண முடியும் உங்களை? எந்த எதிரி, எந்த கடன், எந்த கர்மவினை, எந்த வல்வினை உங்களை வந்து என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது. எனக்குள்ள சிவா இருக்கான் போடான்ட்டு போயிட்டே இருக்கலாம், காலரை தூக்கி விட்டு நடக்கலாம். அப்போ இந்த நேரத்தை விடலாமா? நம்ம விடக்கூடாது. என்ன அபிஷேகம் பண்ணணும் சிவனுக்கு? தேன் அபிஷேகம் பண்ணணும். கண்டிப்பாக இந்த நேரத்துல நம்ம பண்ணக்கூடிய விஷயம் என்னன்னா, தேன் அபிஷேகம் பண்ணி சிவனை வழிபாடு பண்ணக்கூடிய ஆஹ் நமக்கு கேட்டதெல்லாம் அள்ளி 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 கொடுக்கக்கூடிய நேரமுத்தி இந்த கரெக்டான இந்த பன்னெண்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்திலிருந்து இந்த மூணு மணிக்குள்ளான நேரத்தில் கொடுப்பார். எந்த நேரத்தை தவற விடுறீங்களோ இல்லையோ, இந்த நேரத்தை தயவு செஞ்சு தவற விடாதீங்க. கண்டிப்பா முழிச்சிருங்க. முழிக்கவே முடியாதுன்னு சொல்ற பிள்ளைங்களா இருந்தாலும் எதையாவது சொல்லி முழிச்சு இந்த நேரத்தை உட்கார வைங்க. நான் சொன்ன அந்த ரெண்டு இருபத்தி நாலுக்கு நீங்க காஸ்மிக் எனர்ஜியை ரிசீவ் பண்றதை நீங்க உணர்வீங்க. உங்க உள்ளுக்குள் ஒரு மின்சார பாய்ச்சல் நிகழும். அதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் முன்னுக்கு வருவதை உணர்வீர்கள். இதெல்லாம் முடியல, இந்த நேரத்துல யார் வழிபட்டா? அம்பாள் வழிபட்டா. ஓகே, இந்த மூணு மணில இருந்து ஆறு மணி வரைக்கும் யார் வழிபட்டார்னா முக்கத்து முக்கோடி தேவர்கள் வழிபட்டார்களா, மாணவர்கள் வழிபட்டார்களா, ஆஹ் பூன் பொருட்கள் எல்லாம் வழிபட்டுச்சாமா. அப்போ இந்த மூணு நாள் கூட பண்ண முடியல என்னால, ஏதோ ஒண்ணு முடியல அப்படின்னா கூட அதிகாலை மூணு மணிலிருந்து அட்லீஸ்ட் ஒரு ஆறு மணிக்குள்ள அடுத்த நாள் எழுந்து சிவனை வழிபாடு செய்தீர்கள் ஏன்னா அது நான்காவது காலம். இந்த நான்காவது காலத்தில் நீங்கள் வழிபாடு செய்தீர்கள் ஆனால் கண்டிப்பாக சிவனுடைய ஆகச்சிறந்த அருளை பெறலாம். அப்போ இந்த சிவராத்திரி அன்னைக்கு அப்ப நான்காவது காலத்துல என்ன பண்ணலாம்னா ஈக்குவல் டு இதே மாதிரிதான் எல்லாமே பண்றோம். அன்று சந்தன காப்போ இல்ல மஞ்சள் காப்போ இல்ல வந்து ஆஹ் சிவனுக்கு பட்டு பீதாம்பரம்லாம் உடுத்தி நம்ம வீடா இருந்தா கூட அன்னைக்கு சின்ன ஒரு துணியை வச்சு சிவனோட இதை போட்டு, இல்லை எங்ககிட்ட படம் தான் இருக்குன்னா அழகா பூ மாலையால சிவனுக்கு வந்து டெக்கரேட் பண்ணி ரொம்ப அழகா வச்சு நிறைய தீபதூபம் போட்டு நிறைய சாம்பிராணி புகை போட்டு இன்னும் சொல்லப்போனால் உங்களுக்கு ஒரு சீக்ரெட் சொல்லித்தரேன். என்னோட ரெட்ரோ நேயர்களுக்கு மட்டும் ஒரு சீக்ரெட். சென்னாய் உருவின்னு ஒன்று கிடைக்கும். அதை போயிட்டு நாட்டு மருந்து கடையில கேளுங்க, சென்னாய் உருவி கிடைக்கும். அதை போட்டு அன்றைய தினம் சாம்பிராணி புகை காட்டக்கூடிய அத்துணை சிவபக்தர்களுக்கும் உங்களுடைய வல்வினைகள் அனைத்தும் தவிடுபொடியாகும். நீங்க போய் கேட்டீங்கன்னா கடுப்பாங்க, வெண்கடுகு கேட்பாங்க, சென்னாய் உருவி கிடைக்கும். வெறும் நாய் உருவி கிடைச்சா கூட ஓகே. அதெல்லாம் போட்டு நீங்க வந்து ஒரு சாம்பிராணி புகை போட்டு வீடு ஃபுல்லா காட்டுனீங்கன்னா அடுத்த ஒரு பத்து நாள் நம்ம வீடா இது அப்படின்றது உங்களுக்கே புரியும். அப்படி ஒரு ஆகச்சிறந்த பாசிட்டிவான எனர்ஜி வீடு ஃபுல்லா கிடைக்கும். மற்றவங்க எல்லாம் தூங்குறாங்க, நான் தான் முழிச்சிருக்கணுமான்னு யாரையும் கட்டாயப்படுத்தாதீங்க. நான் திரும்பவும் சொல்றேன், வழிபாடு அப்படின்றது நீங்கள் வழிபடுவதற்காக தான். அவங்கவுங்களா உள்ளார்ந்து வந்தா ஒரு கட்டாயத்தின் பேர்ல ஒருத்தவங்களை உட்கார வச்சீங்கன்னா அது வழிபாடு கிடையாது, அது தேவையில்லாத விஷயம். நீங்க சொல்லுங்க, இந்த நாள வழிபட்டா அதெல்லாம் கிடைக்கும். அவங்களுக்கு விதி இருக்கு, அவங்களுக்கு தலையெழுத்து நல்லா ஆகணும்னு அவன் முடிவு பண்ணியிருக்கான்னா அவங்கள உட்கார வைப்பான். அதனால நீங்க அதனால டென்ஷன் ஆயிக்காதீங்க. அந்த நேரத்தை யாருக்குமே ஒதுக்காதீர்கள். என்னுடைய இணைய சகோதர சகோதரிகளுக்கு நான் சொல்ற ஒரே ஒரு விஷயம் ஒண்ணுதான், யாரையும் யாரும் மாற்ற முடியாது, திருத்தவும் முடியாது. நம்ம நம்மளை எப்படி மாத்திக்கிறது, எப்படி திருந்திக்கிறது, எப்படி இறை வழிபாட்டின் மூலமாக நம்மளுடைய ஆன்மாவையும் நம்மளுடைய ஆறாவையும் சுத்தப்படுத்திக்கிறதுன்னு பார்த்து நம்மளால் இந்த பிரபஞ்சத்திற்கோ இறைவனுக்கோ எதெல்லாம் பண்ண முடியும் என்பதை பார்த்து, என்ன நம்பி இந்த குடும்பம் இருக்கு, அதுக்கு நான் ஒரு விஷயம் பண்ணி தான் ஆகணும், என் கடன் பணி செய்து கிடப்பதேன்னு சொல்லி நம்ம பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னா எல்லாம் ஆட்டோமேட்டிக்கா மாற ஆரம்பிச்சிடும். அன்னைக்கு முழுக்க சிவ சிந்தனையில இருந்துருங்க. அன்னைக்கு முழுக்க முடியும் அப்படின்றவங்க கண்டிப்பாக வில்வத்தை பயன்படுத்துங்கள். அந்த வில்வத்தை பயன்படுத்தி விட்டு அடுத்த நாள் அந்த வில்வத்தை எடுத்து பொடி பண்ணி குழந்தைங்களுக்கு சாப்பாடுல கொடுங்க. அந்த வில்வ தண்ணியை வந்து பிள்ளைங்களுக்கு கொடுங்க. பயங்கரமான அபரிவிதமான ஞானம் அப்படின்றது தாறுமாறா வரும். படிக்கிற பிள்ளைங்களுக்கெல்லாம் வில்வத்தை ஒரு தண்ணி போட்டு ஒரு தண்ணி தண்ணி கொடுத்து பாருங்க, பயங்கரமான ஆஹ் பிரெயின் அப்படின்றது ஒர்க் ஆகும். காஸ்மிக் எனர்ஜி சூப்பராக வேலை செய்யும். அப்போ கண்டிப்பாக நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, நான் சொன்ன இந்த வழிபாடெல்லாம் பண்ண போறோம், இந்தந்த அபிஷேகங்கள் பண்ண போறோம், இந்தந்த நெய்வேத்தியம் பண்ண போறோம். இதன் மூலமாக சிவனை நமக்குள் கொண்டு வந்து சேர்க்க போறோம். Shivan வர்ற இடம் எப்படி இருக்கணும்? சூப்பரா இருக்க வேணாமா? அப்ப என்ன பண்ணணும்? ஆறு மணிக்கு முன்னாடியே யாரை பத்தியும் யோசிக்க மாட்டேன்னு ஒரு தீர்மானம் எடுத்துடணும். எதை பத்தியும் யோசிக்க மாட்டேன், மாமியாரை திட்ட மாட்டேன், மாமனாரை திட்ட மாட்டேன், நாத்தனாரை திட்ட மாட்டேன், என்ன திட்டிக்க மாட்டேன், அம்மாவை திட்ட மாட்டேன், தம்பியை திட்ட மாட்டேன், யாரை பத்தியும் திட்ட மாட்டேன். நான் என் சிவனை அடைவதற்காக இந்த உடம்பை தயார் செய்து கொண்டிருக்கிறேன். கரெக்ட்? நான் உலகத்துல இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளோடு ஐக்கியமாவதற்கு என்னை செதுக்கிக் கொள்ள போகிறேன், அவ்வளவுதான். அதனால ஆறு மணிக்கு ரெடி ஆயிருங்க. அடுத்த நாள் காலை ஆறு மணி, இந்த பன்னிரெண்டு மணி நேரம் உங்களுடைய பன்னெண்டு கட்டத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான குறைகளையும் நிவர்த்தி செய்து உங்கள் வாழ்க்கையை மிகச்சிறந்த அற்புதமான மனிதராக உங்களை மாற்றி வாழ்விலை செம்மைப்படுத்தும். கண்டிப்பாக சிவராத்திரி அன்னைக்கு இந்த நேரத்தை தவற விடாம பன்னெண்டு இருபத்தி நாலுல இருந்து மூணு முப்பத்தஞ்சு வரைக்கும் சிவனோடு ஐக்கியமாகுங்கள். உங்களுக்கு வேண்டியது எல்லாம் Shivan கண்டிப்பாக உங்களுக்கு கொண்டு வந்து கொடுப்பார்.